தவெக சார்பில் எஸ்ஐஆரை எதிர்த்து தமிழகம் முழுவதும் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போராட்டங்களையும் போராட்ட கள விவரங்களையும் செய்தியாளர்கள் வழங்கக்கூடிய விவரங்களை கேட்டு வருகிறோம். அந்த வகையில் கரூரிலிருந்து செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். பார்த்திபன், வணக்கம். கரூரை பொறுத்தமட்டில் தேர்தல் பரப்புரையின் போது சம்பவ இடத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது கரூரில் தவெக தரப்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு எத்தகைய ஆதரவு கரூர் மக்களால் வழங்கப்படுகிறது? விரிவான விவரம்.
தமிழக மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பற்றிய சிறப்பு திட்டம் எஸ்ஐஆர் தொடர்புடைய என்று கரூர் தலைமை தலைமை தபால் நிலையம் கொண்டு தவெக சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு கரூர் தவெக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கரூர் செப்டம்பர் இருபத்தி ஆறு நடைபெற்ற விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஒருவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து இந்த எஸ்ஐஆருக்கு தற்போது கண்டன கோஷங்கள் எழுப்பின. அதாவது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தவெக பரப்புரை போது கூட்டம் சிக்கி நாற்பத்தி ஐந்து உயிரிழந்த நிலையில் அது அது தொடர்பாக தவெக மேற்கு மாவட்ட செயலர் மதியழகன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் ஜாமீன் வெளிவந்தது. தற்போது அந்த முதல் கூட்டமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு எஸ்ஐஆருக்கு எதிராக கண்டன கோஷத்தை எழுப்பி வருகிறார். தற்போது எஸ்ஐஆர் தமிழக மக்கள் பெரும் அதிக பாதிக்கப்பட்டதாகவும் இதற்கு முறையான ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டதாகவும் அவரை மீண்டும் மக்களிடம் ஒரு போதுமான அவகாசம் என்று கூறி தற்போது ஆர்ப்பாட்டங்கள் ஈடுபட்டன. தொடர்ந்து இரண்டாம் முறையாக கரூரில் விழுந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு மௌனம் செலுத்தப்பட்டு.
கரூரில் இருக்கக்கூடிய போராட்ட சூழலை பதிவு செய்தமைக்கு நன்றி பார்த்திபன்.
மரியாதைக்காக, நியாயத்துக்காக என் வாக்கு என் உரிமை, இதை யாரிடமும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எனவே இப்பேற்பட்ட குழப்பங்கள் கொண்ட இந்த எஸ்ஐஆரை தேர்தல் ஆணையம் மக்களுக்கு இதை அறிமுகப்படுத்தும் முன்பு ஒரு சிறிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நடத்தியிருக்க வேண்டும். அது இப்போதாவது தொலைக்காட்சியிலோ சமூக ஊடகங்களிலோ அனைத்து மக்களும் காணக்கூடிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் பிஎல்ஓக்களை அந்தந்த வீட்டில் சென்று அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் அவர்களிடமே அந்த கேள்விகளை கேட்டு அவர்களே அந்த படிவத்தை பூர்த்தி செய்து வாங்கி செல்ல வேண்டும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நல்ல வழிகாட்டு முறையை இந்த தேர்தல் ஆணையம் செய்தால் மட்டுமே நமது அனைத்து வாக்கும் நிலைக்கும் என்று இப்பொழுது நிலைமை உள்ளது. அப்படி இல்லை என்றால் திரும்ப வரக்கூடிய
எஸ்ஐஆரில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மில் நிறைய குளறுபடிகள் இருக்குது. இது முழுமையாக நாங்கள் எதிர்க்கல, இது நல்ல விஷயங்கள் தான் எஸ்ஐஆர்ன்றது. ஆனால் என்னன்னா நிறைய மக்களுக்கு புரியலை, நிறைய மக்களுக்கு போய் சேரலை. நாங்களே களத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியினர் இருக்கட்டும், எதிர்கட்சியினர் இருக்கட்டும், எல்லாரும் எல்லார் வீட்டிலும் போய் ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஃபார்ம் எங்கே கொடுக்குறாங்கன்னா கீழ் வீட்டில் மட்டுமே போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. நிறைய பேருக்கு போயிட்டு கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் என்ன பண்ணோம், தமிழக வெற்றி கழகத்தில் அந்த எல்லாருமே போட்டாங்க, உறுப்பினர்கள்லாம் போட்ட அப்புறம் நாங்கள் ஒவ்வொரு வீட்டாக போயிட்டு மேல் வீடு எல்லாம் வீட்டில் போய் போட்டால் அந்த மாதிரி இருக்கிறதே தெரியல பல பேருக்கு. இது என்னென்னா ஒரு மாதத்துலேயே எல்லாமே சப்மிட் பண்ணும் அப்படின்றது தான் பெரிய விஷயமா இருக்குது. இதுக்கு நிறைய டைம் தேவை. இப்போது இந்த ஒரு மாதத்துல எல்லாருமே பண்ணிட முடியுமான்றது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். இப்போது இங்கே இருக்கிற மக்களுக்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கே புரிய மாட்டேங்குது. எங்கள் அப்பா படித்தவர், நானும் படித்தவர், எங்களுக்கே பார்த்தீங்கன்னா அதை ஃபார்ம் ஃபில் பண்ணி கரெக்டாக இருக்கா அப்படின்ற பார்த்து பண்ணுறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகுது டைம். இப்போது கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எப்படி பண்ணுவாங்க கூட தெரில. ஓட்டர் ஐடி அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே இருக்கிற ஓட்டர் ஐடி இருக்கணுன்றாங்க. பல பேர்கிட்ட அது இருக்கவும் இருக்காது. அப்போ இருந்த பாகம் எண் வேறு, அப்போ இருந்த தொகுதி எண் வேறு. இப்போ எல்லாமே மாறி இருக்கு. இருபது வருஷத்தில் எல்லாமே மாறி இருக்கு. இது எல்லாமே இவங்க சரி பார்த்து தான் ஓட்டர் ஐடி கொடுப்பேன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தவறான விஷயம். எல்லாருக்கிட்டையும் ஓட்டர் ஐடி இருக்குன்ற நம்மளால் சொல்லவே முடியாதுல்ல. ஸோ இதனால தான் இந்த இது ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து எஸ்ஐஆரை வேண்டாம், எதுக்காக இந்த எஸ்ஐஆர் அவசர அவசரமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் போராட்டம் செஞ்சிட்ருக்கோம். அதுவும் இந்த மக்களுக்கு போயிட்டு இவ்வளோ சீக்கிரமாக ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு நிறைய டைம் தேவை. ஆனால் எலெக்ஷனும் நம்மளுக்கு இன்னும் நாலு மாதம்தான் இருக்கிறனால கொஞ்சம் அவகாசம் தேவை. ஆனால் இது முழுமையாக ரத்து செஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களோட கருத்து. அதுக்காக தான் இந்த போராட்டமும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற விஷயம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது ம பல பேரை வந்து குழப்பத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் அண்ணெல்லாம் வந்து இன்றைக்கி வேலைக்கு வந்திருக்கீங்க. இன்றைக்கி நாளில் உங்கள் வீட்டுக்கு போய் அந்த ஃபார்ம் கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் மனைவியோ இல்லை குழந்தைகளோ யாருமே வீட்டில் இல்லை அப்படின்னும் போது ஃபார்ம் எப்படி போகும்? ஃபார்ம் எல்லாருக்கும் ஒரு மாதத்துக்குள்ளே போய் சேராது. அப்படிங்கும் போது நிறைய குழப்பங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டன்றதை நாங்கள் வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போது இந்த எஸ்ஐஆர் வந்து எனக்கு தேவையே கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓட்டர் ஐடி இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, எல்லா ப்ரூஃபுமே இருக்குது. எதுக்கு எஸ்ஐஆர்? எனக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இருபது வருஷமாக நான் ஓட்டு போட்டுன்னு இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எதுக்கு எனக்கு எஸ்ஐஆர்? எனக்கு வந்து இப்போ வந்து பிறந்த குழந்தைக்கு வரும்போது பிறந்த குழந்தைக்கு தான் அந்த எஸ்ஐஆர் தேவைப்படும். இல்லை வெளி வெளிநாட்டிலேருந்து வரான் ஒருத்தன், இங்கே வந்து இருக்கான், வாழ போகிறான்னா அவனுக்கு எஸ்ஐஆர் தேவைப்படும். இங்கே வந்து பத்து கோடி மக்களுக்கும் எல்லாருக்குமே வந்து கரெக்டாக இருக்கும்போது இந்த எஸ்ஐஆர் யாருக்கு தேவைப்படும்? ஏன் இந்த மாதிரி மக்களை இந்த மாதிரி குழப்புறீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு? இப்போ நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது வந்தீங்க, ஆதார் கார்டு வேணும்னீங்க. ஆதார் கார்டுக்காக பல ம பல ஆயிரம் கோடி மக்கள் என்ன பண்ணீங்க? ஒரு ஒரு ஆஃபீஸாக ஏறி இறங்குனீங்க, ஏற இறங்க வச்சிங்க. அதனால எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
இது டிமானிடேஷன் கொண்டு வந்தீங்க. ஒரு ஒரு பேங்க்லேயும் எத்தனை பேர் செத்து போனானுங்க லைனில் நின்று, க்யூவில் நின்று. அதெல்லாம் நீங்கள் உங்களை இது பண்ணலையா நீங்கள்? அது அது அந்த நோட்டை மாற்றும் போது அவங்களுடைய மக்களுடைய அந்த ரெண்டாயிரம் நோட்டை மாற்றும் போது ஒரு ஒருத்தன் எவ்வளோ கஷ்டப்பட்டானுங்க.
இப்போ நடுவில் வர அந்த நோட்டை வர நீங்கள் மாற்றிட்டீங்க.
அவனை சேர்த்து வச்ச பணத்தை எடுத்துகிட்டு வந்து க்யூவில் நின்று. ஆமாம், இதில் கன்ஃபார்மாக பாதிக்க வரும். இதில் என்னென்னா குளறுபடி அதிகமாகும். இப்போது டேட் ஆஃப் பர்த்தில் வந்து வேறு நேமோட ஸ்பெல்லிங் இருக்கும், மிஸ்டேக் இருக்கும். ஆதார் கார்டில் மிஸ்டேக் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியிலையும் மிஸ்டேக் இருக்கும். இப்போ ஒரு அதிகாரியே பார்த்தீங்கன்னா டைப் பண்ணும்போது ஆதார் கார்டில் இப்போ என்னுடைய பேர் வந்து முகமது கலீல், இந்த முகமது கலீல்ன்ற நேம்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. ஏன்னா அவர் அவருடைய டைமிங் முடிட்டோன்னு ஸ்பீடாக என்ன பண்ணிடுவார், டைப் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவார். அதுக்கப்புறம் எனக்கு வரும்போது தான் தெரியும், அதுக்காக நான் ஆஃபீஸ்க்கு அலையணும். இதே மாதிரி மக்கள் வந்து அவனுடைய வேலையை விட்டுட்டு அன்றான காட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வேலையை விட்டு ஒரு ஒரு ஆஃபீஸாக ஏறி இறங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க, தள்ளி விட்றீங்க. இதில் இந்த பத்து வருஷத்தில் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தீங்க, திருப்பி மறுபடியும் இந்த எஸ்ஐஆர் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, மக்களை கஷ்டம் கொடுக்குறீங்க. இப்போ மக்கள் வாழ்வதா இல்லை சாவதா? இப்போ எங்களுடைய தளபதி வந்து அதனால தான் இந்த எஸ்ஐஆர் வேணான்றது ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துட்டாரு. இப்போ பத்து கோடி மக்களுக்கும் வந்து எல்லாமே இருக்கும்போது நீ ஏன் எஸ்ஐஆரை கொண்டு வர? எங்களுக்கு தேவையில்லை எஸ்ஐஆர். எங்களுடைய தளபதி என்ன சொல்கிறாரோ அதோடைய வழியில தான் நாங்கள் நடப்போம். எங்களுக்கு எஸ்ஐஆர் தேவையே கிடையாது. அதுக்கான உண்டான கண்டன ஆர்ப்பாட்டம் தான் இது.
குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பீகாரில் வந்து இந்த எஸ்ஐஆர் மூலமாக வந்து வாக்குகள் நிறையா திருடு போச்சு. அதனால் ஒரு மாற்றம் அங்கே ஏற்பட்டிருக்குது. பாரதிய ஜனதா அரசு மீண்டும் அமைச்சிருக்குது. அதே மாதிரி கொள்கையை தான் இங்கே வந்து மறைமுகமாக திமுக இங்கே கொண்டு வரது இருக்குது. மறைமுகமாக திமுக இங்கே கொண்டு வர இருக்குது. இந்த எஸ்ஐஆரை வெளிப்படைய முன்னாடி வந்து வெளிப்படையாக எஸ்ஐஆரை நாங்கள் எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து திமுக பொறுப்பாளர்களெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து எல்லா இடத்துலையும் போயிட்டு அந்த எஸ்ஐஆரை பதிவு பண்ணுறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு எஸ்ஐஆர் என்ற அந்த வாக்காளர் சிறப்பு வாக்காளர் படிவத்தை நீங்கள் வந்து தடுக்கிறீங்கன்னு சொன்னால், எதிர்க்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் முழுமையாக எதிர்க்கணும். ஹைகோர்ட்டை நீங்கள் போட்டீங்க, உங்களுக்கு கோர்ட்டு மூலியமாக போட்டுருங்க, இது இன்னும் தீர்வு இன்னும் வரல. அதனால் வந்து இந்த எஸ்ஐஆரை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த எஸ்ஐஆரை வந்து இப்போ வந்து கோர்ட்டு வந்து ஒரு ஜியோ ஏற்கனவே சொல்லிடுச்சு, ஆதார் கார்டை வந்து இந்த ஓட்டு ஐடியில் காட்டக்கூடாது, இன் லிங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு. ஆனால் இப்போ ஒரு சிறப்பு ஒரு இது போட்டு ஆப்ஷன் போட்டிருக்கு, பதினோரு ஆப்ஷனில் பன்னெண்டாவது ஆப்ஷனாக வாக்காளர் அடையாள அட்டை இருந்தாலும் உங்களுக்கு போதும்னு சொல்லி. இப்போ இந்தியா முழுக்க ஒரு வாக்காளர் அட்டை இருந்துன்னு சொன்னால் அந்த வாக்காளர் அட்டை இந்தியா முழுக்க இருக்குது. இந்தியா முழுக்க ஆதார் கார்டு அட்டை ஒன்று தான் இருக்குது. இந்த ஆதார் கார்டையும் வாக்காளர் அட்டையும் இணைச்சிட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு போலி வாக்குகளை நீங்கள் கொண்டு வர முடியாது, இந்தியா முழுக்க முடியாது. இப்போ நம்ம எனக்கு ஒரு ஆதார் அட்டை இருக்குதுன்னு சொன்னால் அந்த அட்டை ஆதார் அட்டை எனக்கு ஒரு நம்பர் வந்துச்சுன்னு சொன்னால் மீண்டும் நான் என்னால் எடுக்க முடியாது. என்னோடய கை ரேகையும் கண் விரலும் அதில் இணைஞ்சிருக்கிறதுனால முடியாது. அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி இந்த தேர்தல் ஆணையம் பண்ணலாம், அதை வந்து பண்ண மாட்டேங்குது. இது வந்து ஒரு மறைமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இந்த எஸ்ஐஆர் என்று இருக்குது. இதை உடனடியாக இந்த தமிழ் மாநிலத்தில் இருக்கிற சட்டசபை மூலமாக கூட செய்யலாம். இவங்க செய்ய மறுக்கிறாங்க. மறைமுகமாக பாரதிய ஜனதாவை ஆதரிக்கக்கூடிய இந்த திமுக அரசை கண்டித்து, இந்த எஸ்ஐஆரையும் கண்டித்து எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடக்குது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமது தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி. இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் என்பது உறுதி. இன்னும் இன்னும் கொஞ்சம் காலங்கள் தான், ஒரு நாலஞ்சு மாதங்கள் தான். இந்த நாலஞ்சு மாதங்கள் நம்மளுக்கு பொற்கான அரசு வந்துடும். நம்மளுக்கு தயவு கூர்ந்து இந்த விஷயத்தில் என்ன நேத்து தலைவர் கூட சொல்லியிருக்கிறாங்க, அந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எடுக்கக்கூடிய பிஓஎல் அதிகாரிங்க வந்து வரலன்னா கூட நீங்கள் போய் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம விடுபடக்கூடாது வாக்காளர்கள்னு. தயவு கூர்ந்து தலைவர் சொல்வதை ஃபாலோ பண்ணி நம்ம கூடி விரைவில் இந்த எல்லா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இந்த வா இது இது வந்து இந்த ஓட்டுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் வந்து நம்ம கிட்ட இருந்து வெள்ளையன்றது கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள் கஷ்டப்பட்டு போராடி வாங்கி கொடுத்த ஓட்டு. இது ஓட்டு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் இது ஒரு விஷயம் கிடையாதுன்னா, இப்போ ஒரு டாக்டர் இருப்பார், ஒரு கம்பவுண்டர் இருப்பார், ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்.
இந்த ஃபார்ம்ஸ் வந்து ஃபில் பண்ணி அவங்க சரிபார்த்து எப்படி வந்து ஒரு டிராஃப்ட் ரோல் வந்து எப்படி சரியான முறையில் அவங்களால இது பாசிபிளா ஃபர்ஸ்ட் அவங்களும் ஒரு அவங்க அரசு பணியில இருக்காங்க, அதெல்லாம் பணியில அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் எப்படி பார்க்க முடியும்? அது மட்டும் இல்லாம அவங்களுக்குமே வந்து அனைத்து பிஎல்ஓஸ்க்கும் அவங்களுக்குமே ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியல. சில ஃபார்ம்ஸ் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற அவங்களுக்குமே ஒரு தெளிவான புரிதல் இல்லாம தான் இருக்கு. குறிப்பா வந்து பாத்தி குறிப்பா பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம இப்ப வந்து நிறைய இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆதரவாளர் இருக்கிற இடத்துல வந்து அந்த ஃபார்ம்ஸ் கொடுக்கப்படலைங்கிற குற்றச்சாட்டு நிறைய இடத்துல இருக்கு. இப்பயே பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து கோவை மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் இது இதுக்கான புகார் தெரிவிச்சாங்க. இதெல்லாம் வந்து அரசின் கவனத்துக்கு எடுத்துட்டு போறோம். இதுதான் இங்க இதனால வந்து இங்க நியாயமான சில கோரிக்கை சில சந்தேகங்கள்லாம் இருக்கு. இது வரைக்கும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கான எந்த வித விளக்கங்களும் கொடுக்கல. பீகார்ல வந்து எஸ்ஐஆர் இப்படிதான் பண்ணாங்க, அவசர அவசரமா பண்ணாங்க, ரொம்ப அவசியம் பண்ணாங்க, இதே மாதிரி சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. இருந்தாலுமே அங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து எத்தனை இடத்துல எவ்வளவு சந்தேகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரே வீட்டுல நூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருந்தாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இதுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தெளிவான வந்து எக்ஸ்பிளனேஷன் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் கொடுக்கவே இல்லை. இதனால பல சந்தேகங்கள் இருக்கு. ஏன் இப்ப பண்ணணும், அவ்வளவுதான். இப்ப போன வாரம் எஸ்ஐஆர் பண்ணப்ப தேர்தல் வருஷத்துல பண்ணல, இப்ப பொறுமையா அடுத்த வருஷம் பண்ணிருக்கலாமே. இந்த இதே வாக்காளர் பட்டியலை வச்சுதானே இந்த இந்த போன எலெக்ஷன் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்ப அதுலயும் அப்ப வந்து அது சரியா நடக்கலையா என்ன? சோ அதனால வந்து இந்த இந்த நேரத்துல இந்த அவசர கதியில இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரதா எங்களுக்கு வந்து ஒரு பல சந்தேகங்களை கிளப்புது. அதனால வந்து சரி, நாங்க போராடுறோம், இருந்தாலும் தலைவர் அவர்கள் உத்தரவின் பேர்ல நீங்க தமிழக தொண்டர்கள் வந்து அனைவருமே வந்து இதை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு அவங்களோட வாக்கு உறுதி செய்யறது மட்டும் இல்லாம அவங்க அங்க ஏரியால இருக்கிற அனைத்து வாக்காளர்களுக்கு அவங்களோட வாக்குரிமையை உறுதி செய்யறதுக்கு தான் வந்து நாங்க இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த எங்க கண்டனத்தை தெரிவிக்கிறது தான் இந்த போராட்டம்.
இப்ப இந்த பீகார்ல வந்து
பீகார்ல எஸ்ஐஆர் வந்து பண்ணதுனாலதான் வந்து வாக்குப்பதிவு சதவிகிதம் அதிகரிச்சதா வந்து ஒரு இருக்கு இல்லையா?
இல்ல, பீகார்ல வந்து இத்தனை வந்து இந்த பேஸ் குறையுது இல்ல. இப்ப அறுபத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கி சில சில லட்சம் வாக்காளர் வந்து சேர்த்திருக்காங்க. அத மொத்த வாக்காளர் கம்மியா இருக்கிறப்ப அந்த வாக்கு சதவீதம் அது ஒரு காரணம். அது இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா அந்த தேர்தலில் வந்து அந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்து பல இல திட்டங்கள் அறிவிச்சாங்க. அதனாலையும் பெண்கள் வாக்கு சதவீதம் குறிப்பா வந்து அதிகரிச்சது.
இப்ப இந்த அறுபத்தெட்டாயிரம் பிஎல்ஓஸ் வந்து ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்தை வந்து பண்ண முடியாது. ஆக்சுவலா ஒன் மந்த்ல தரோம். நீங்க அவகாசம் கேட்கறீங்களா இல்ல என்ன பண்றீங்க? அதே போல ஒவ்வொரு கட்சிகளும் பிஎல்ஓ பின்னாடியே ஃபார்ம் கொண்டு போறாங்க. ஒரு கட்சின்னு கிடையாது, எல்லா கட்சியும் தான். பிஎல்ஓக்கு பயங்கரமான குளறுபடி. இது எப்படி சரி பண்ண முடியும்?
இல்ல, நீங்களே ஒத்துக்கிறீங்க. அதாவது பிஎல்ஓஸ் வந்து ஒரு மாசத்துல பண்ண முடியாது, நீங்க ஒரு பத்திரிகையாளர் நீங்களே வந்து சொல்றீங்க. அது வந்து பிஎல்ஓக்கு பின்னாடி யார் போறாங்கன்னா திமுக கட்சிக்காரங்க தான் போறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக யாராச்சும் கட்சி நிர்வாகிங்க போனா அவங்க வந்து வந்து கண்டிப்பா ஒதுக்குறாங்க. அதுதான் நான் அதுதான் எனக்கு
அனுமதிக்க மாட்டேங்கிறேன்.
சார், எஸ்ஐஆர் அறிவிச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு மேல ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
இப்பதான் வந்து தவெக போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. பீகார்ல பிரசாந்த் கிஷோரோட தோல்விதான் தவெகவை வந்து இன்னைக்கு போராட்ட களத்துக்கு கொண்டு வந்திருக்கு.
ஏன் பீகார்ல என்ன பீகார்ல அறிவிச்சப்பே முதல் ஆளா வந்து தமிழக வெற்றி கழகம் தாங்க எதிர்த்து குரல் கொடுத்தாங்க. இந்த தேர்தல் வெற்றிக்கோ ஐ மீன் இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லை. நாங்க பிரின்சிபல் ரீதியா வந்து நாங்க எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம்.
ஏன்
இது தாமதம்லாம் இல்லை.
எஸ்ஐஆர் ஏன் கொண்டு வரணும்? பின்புலத்துல பிஜேபி இருக்கிறதா?
நீங்க வந்து இந்த கேள்வி அங்க கேளுங்க, ஒன்றியத்துல கேளுங்க, இங்க வந்து அங்க கேட்கணும், அவங்க தான் கேட்கணும் எதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு ஆஹ் அஞ்சலி பரத்வாஜ் அவர்கள் வந்து ஒரு ஆர்டிஐ போட்டிருக்காங்க. அதுல வந்து இதுக்கு இந்த இந்த வருஷத்துல வந்து போன வருஷம் தான் பண்ணிருக்கீங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏன் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரணும், இதுக்கான ஆபீஸ் நோட்டிங்ஸ் ஏதாவது இருக்கா, டிஸ்கஷன்ஸ் நடந்ததா, இந்த கமிஷனோட ஃபுல் மீட்டிங்ஸோட ஃபைல் நோட்டிங்ஸ் கேட்கிறப்ப அந்த மாதிரி எந்த விதமான ஆர்டர்ஸ் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்க தேர்தல் ஆணையத்தை பார்த்து இந்த கேள்வி நீங்க கேட்கணும்.
சரி, இப்ப கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவின் கோட்டை அப்படின்றது இது வரைக்கும் இருந்துட்டு இருக்குது. இதுல தவெக எந்த அளவுக்கு அதனுடைய வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்?
தவெக இப்போ போன எலெக்ஷன்லாம் போட்டி போடல, இப்பதான் போட்டி போட போறாங்க. இப்ப தெரியும் கொங்கு மண்டலம் யாரோட கோட்டைன்னு.
ஏன்னா எந்த விதமான கூட்டணி இல்லாம நீங்க தனியா களமிறங்குறதா சொல்லியிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அதை ஒரு சமாளிக்க முடியும் உங்களால? ஏன்னா திமுக ஆளுங்கட்சி, அதிமுக கோட்டை அப்படின்றது இருந்தது. உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்?
இப்ப நீங்க பாத்திருப்பீங்க தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவு எப்படி இருக்குன்னு நீங்க பாத்திருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வர தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகம் அமோக வெற்றி பெறும். கூட்டணி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அது தலைவர் வந்து அந்த தக்க நேரத்தில் அது முடிவெடுப்பார். கூட்டணி குறித்து வந்து ஏற்கனவே வந்து எங்க முதல் மாநாட்டுல சொன்ன மாதிரி தான், அதுல எந்த எங்க நிலைப்பாடுல எந்த வித மாற்றமும் இல்லை. எங்க தலைமையில பாஜகவை தவிர்த்து எங்க கூட்டணி எங்க தலைமை ஏற்று வருபவர்களை நாங்கள் கண்டிப்பாக அரவணைப்போம்.
நடிகை ரோஜா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க, நம்ம இந்த கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியும், கூட்டணி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட். உங்களுடைய கருத்து?
அது தமிழ்நாடு வேற, அந்த ஸ்டேட் வேற, இங்க அப்படி கிடையாது. கூட்டணிங்கிறது கூட்டணி ப- பலம் சேர்க்கலாம் இருந்தா அது அதையும் தாண்டி ஒரு கட்சியோட கட்டமைப்பு வேணும், கட்டையோட கொள்கை வேணும், அந்த தலைவரோட கரிஷ்மா ஒரு இது வேணும், மக்களோட ஆஹ், மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவர் இரு- இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தலைமை பாத்தீங்கன்னா இங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் இருக்கு. இன்றைய தேதியில வந்து ஒரு அஹ், அனைத்து மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் ஆஹ், ஆதரவு கொடுக்கிற ஒரு மதிப்பு கொடுக்க அன்பு காட்டுற ஒரு தலைவரா நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மட்டுமா மட்டும்தான் இருக்காரு.
தமிழக வெற்றி கழக விஜய் அடுத்த சுற்றுப்பயணம் எப்ப?
எஸ்ஐஆரை எதிர்த்து தவெக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. நெல்லையிலிருந்து இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ஆல்வின். ஆல்வின், வணக்கம். நெல்லையில் எந்த பகுதியில் தவெக சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது? யார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் தமிழ்நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் உள்ள குளறுபடிகளை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் திருநெல்வேலி மாநகரம் சந்திப்பு ரயில் நிலைய முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் ஸ்ரீதரன் தலைமையில இங்கு நடைபெற்று வருகிறது. மாவட்டம் முழுவதும் இருந்து சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டு இருக்கிறார்கள். முன்னெச்சரிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறக்கூடிய இடங்களில் காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏற்கனவே ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் அதில் உள்ள குளறுபடிகளை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழர்களுடைய வாக்குரிமை பருகி போய்விடக் கூடாது, அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், தேர்தல் ஆணையம் மிகவும் முனைப்பாக அந்த விஷயத்துல செயல்படணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் அவர்கள் இந்த போராட்டத்தின் போது முன்வைத்திருக்கிறார்கள். எனினும் அதில் தொடர்ந்து குளறுபடிகள் இருப்பதான குற்றச்சாட்டையும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழக வெற்றி கழகத்தினர் முன்வைத்து முழக்கங்களை எழுப்பி இருக்கிறார்கள். வாக்குரி வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு செயலாக இது இருக்கக்கூடாது என்ற கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
நெல்லையில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தினுடைய சூழலை பதிவு செய்தமைக்கு நன்றி ஆல்வின்.
தவெகவினுடைய இந்த ஆர்ப்பாட்டம் ஈரோட்டில் எப்படி நடைபெற்று வருகிறது என்பது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வணக்கம். ஈரோட்டில் எந்த பகுதியில் தவெக எஸ்ஐஆரை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது?
கனகதாரா, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் உள்ள குளறுபடியை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தினர் தமிழகம் முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஈரோடு பாளையம்பாட்டு சிலை அருகே உள்ள சின்னி ஓட்டல் அருகே மாநகர மாவட்ட கழக செயலாளர் பாலாஜி தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்த பணியை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பல்வேறு மாநிலங்களில் உள்ள குளறுபடிகள் ஏற்கனவே செய்யப்பட்ட போது குளறுபடி உள்ள நிலையில் தமிழகத்தில் இதுபோன்ற குளறுபடி உரிமை உள்ள வாக்குரிமை உள்ள அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மேற்கு மாவட்ட செயலாளர் பிரதீப் குமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் விஜய் வெங்கடேஷ் உள்ளிட்ட கட்சியின் பல்வேறு நிலை பொறுப்பாளர்களாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ். அடுத்ததாக விழுப்புரத்தில் நடைபெற்று வரும் தவெகவினுடைய போராட்டம் பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இணைகிறார் செய்தியாளர் வினோத். வினோத், வணக்கம். விழுப்புரத்தில் எத்தகைய சூழல் நிலவுகிறது?
வணக்கம் கனகதாரா. தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் தமிழக வெற்றி கழக சார்பில் எஸ்ஐஆரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடலில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தமிழகத்தில் தேர்தல் ஆணையம் சார்பில் நடைபெற்று வரும் சிறப்பு வாக்காளர் திருத்த பணியை நிறுத்தக் கோரியும் ஒன்றிய பாஜக அரசின் கைப்பாய கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் மாறிவிட்டதாக தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் குர்ஷி மோகன், வடிவேல் மற்றும் ஜி பி சுரேஷ் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்திற்கும் பாஜக அரசுக்கும் எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தவெக நிர்வாகிகள் மக்களின் வாக்களிக்கும் உரிமையை பறிக்காதே, எங்கள் ஓட்டு எங்கள் உரிமை, அதனை பறிக்காதே, வாக்குரிமை பிறப்புரிமை என பதாகைகள் கையில் ஏந்தி எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மேலும் மாவட்ட செயலாளர்கள் குணா சரவணன், ஜி பி சுரேஷ் உள்ளிட்ட ஏழு மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விழுப்புரத்தில் தவெகவினுடைய ஆர்ப்பாட்ட சூழல் எப்படி இருக்கிறது என்பது குறித்த விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.